எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் தயாராக இருக்கீங்களா கதை கேட்கறதுக்கு? வாங்க, நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஒரு கிராமத்தில் அருண் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் ரொம்ப நல்லா படிப்பான். அவன் வகுப்புலே அருமையாக படிக்கிற பையன் அருண். ஆனால் அவனுக்கு ஓவியம் வரைகிறதுல வந்து சுத்தமாக ஆர்வமே இல்லை. ஏன்னா அவனுக்கு அந்த அளவுக்கு ஓவியம் நல்லா வராது. ஆனால் அவனுடைய நண்பர்கள் எல்லாருமே ஓவியம் வந்து அவ்வளோ அழகாக வரைவாங்க. அதை பார்த்தோன்னே அருணுக்கு வந்து கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். என்னடா அது, நம்மளால் மட்டும் வரைய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வருத்தம். ஒரு நாள் அருணுடைய ஆசிரியர் வகுப்புக்கு வந்து, நம்ம பள்ளியில் வந்து ஓவிய போட்டி வரப்போகுது, இதில் யாரெல்லாம் கலந்துக்கிறீங்களோ அவங்க வந்து உங்களுடைய பெயரை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அருண் வந்து போட்டியில் கலந்துக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கிறான். ஏன்னா அவனுக்கு அவன் மேலே கொஞ்சம் நம்பிக்கை இல்லை. நம்ம நல்லா வரைவோமோ வரையாமல் போகிறோமோ, அப்படி சப்போஸ் நம்ம போயிட்டு போட்டியில் கலந்துக்கிட்டாலும் நம்மளால் வெல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனையாக இருக்கிறான். ஆனால் அருணுடைய நண்பர்கள் அவனை பார்த்தோன்னே, டேய் அருண், கவலைப்படாதடா, நீ ஏன்டா இது யோசிக்கிற, கண்டிப்பாக நீ முயற்சி செய், நீ முயற்சி செஞ்சினா உன்னால் கண்டிப்பாக முடியும், வெற்றியோ தோல்வியோ அது முக்கியம் கிடையாதுடா, நம்ம போட்டியில் போய் கலந்துக்கணும், முயற்சி தான் முக்கியம், யோசிக்காதடா அருண், போய் கலந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க நண்பர்கள் இவ்வளோ வார்த்தைகள் சொல்லவுடனே அருண் வந்து கொஞ்சம் யோசிக்கிறான். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். அதை யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போகிறான். மறுநாள் ஸ்கூலுக்கு வந்த உடனே அவங்க ஆசிரியரை பார்த்து, ஆசிரியர், நானும் அந்த ஓவிய போட்டியில் கலந்துக்கிறேன், என்னுடைய பெயரை நீங்கள் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறான். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு பள்ளி முடிந்த உடனே மாலையில் ஒரு கடைக்கு போயிட்டு ஓவியத்துக்கு உண்டான அரை எல்லா பொருளையும் வாங்கி கொண்டு வீட்டுக்கு போகிறான். சரியா? வீட்டுக்கு போனவுடனே என்னெல்லாம் முடியுமோ எல்லா விதமான ஓவியத்தையும் வரைஞ்சி பார்க்குறான். முதல்ல பார்த்தீங்கன்னா அவன் வரைகிற ஓவியம்லாம் அவன் என்ன நினைச்சானோ அந்த மாதிரி வரல. ஆனால் அதை விடலை, வரைகிறான் வரைகிறான் வரைஞ்சிக்கிட்டே இருக்கிறான். அவனுடைய எல்லா கடின உழைப்பும் போட்டுக்கிட்டே இருக்கிறான். ஒரு நேரத்தில் அவன் சோர்ந்து போயிட்டான். ஆனால் சோர்ந்து போகும்போது அவங்க நண்பர்கள் என்ன சொன்னாங்க, என்ன வார்த்தைகள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்குறான். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முயற்சி செய்தால் நிச்சயம் உன்னால் முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை மட்டும் அவனுடைய மனதில் வந்து ஒலித்து கொண்டே இருக்கின்றது. அதனால் வீட்டில் வந்து முயற்சி செஞ்சு வரைஞ்சிக்கிட்டே இருந்தான். மறுநாள் ஓவிய போட்டி. பள்ளிக்கு வரான் அருண், போகிறான். அவனுடைய உழைப்பு எல்லாத்தையும் எவ்வளோ கஷ்டப்பட்டானோ எல்லாத்தையும் போட்டு அழகான ஓவியம். அவன் என்ன ஓவியம் வரைஞ்சானா அது ஒரு சூரிய அஸ்தமனம் காட்சி, சரிங்களா? அதில் வந்து மரங்கள், மலைகள், பலவிதமான வண்ணங்கள்லாம் போட்டு அழகான ஓவியம் வரைஞ்சான். போட்டியும் முடிஞ்சிச்சு. இப்போ ஆசிரியர் வந்து யார் போட்டியில் வென்றார்கள் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. வகுப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே பதட்டம், யார் ஜெயிப்பாங்க யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அருண் வந்து அமைதியாக இருக்கிறான். அவனுக்கு வந்து நம்ம ஜெயிக்குமா தெரியல, ஆனால் நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து முயற்சி செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்துருக்கான். ஆசிரியர் சொல்கிறாங்க, யாரு தெரியுமா இதற்கு முதல் பரிசு? நம்மளுடைய அருண் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சொன்ன உடனே அருணுக்கு வந்து என்ன செய்யுதுன்னே தெரியல. வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிற அளவுக்கு ஒரே மகிழ்ச்சி, சரிங்களா? அவனுடைய விடாமுயற்சியையும் கடின உழைப்பையும் ஆசிரியர் வந்து பாராட்டுறார். அன்றிலிருந்து அருண் வந்து ஓவியம் வரைவது ஒருபோதும் தயங்குவதில்லை. இந்த பரிசு கேட்ட உடனே அருணுடைய நண்பர்கள் எல்லாம் அவன் கிட்ட போயிட்டு, டேய் வாழ்த்துக்கள்டா வாழ்த்துக்கள்டான்னு சொல்லிட்டு அவனை புகழ்ந்து தர்றாங்க. இந்த சூழ்நிலையிலிருந்து அருண் என்ன தெரிஞ்சுக்கிட்டான்னா, எந்த ஒரு திறமையும் பயிற்சி மற்றும் விடாமுயற்சியால் மட்டுமே வளரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் புரிஞ்சுக்கிட்டான். சரிங்களா? இவ்வளவுதான் கதை. இந்த கதையின் நீதி என்ன தெரியுமா? தொடர் முயற்சியும் விடாமுயற்சியும் இருந்தால் எந்த ஒரு செயலிலும் வெற்றி பெறலாம். இதுதான், சரியா? இனி உங்கள் பள்ளியில், உங்கள் கல்லூரியில், எந்த இடத்துல எந்த போட்டி வந்தாலும் போய் கலந்துக்குங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ நூறு சதவீதம் உங்களுடைய முயற்சி, உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க. அதை கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். சரியா? அடுத்த கதையில் சந்திப்போம்.